அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னாக்கா fish kadai. சிக்கன் கடாய் எல்லாரும் சாப்பிட்ருப்பீங்க செஞ்சு. ஸோ fish kadai சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க எப்படி டேஸ்ட்டாக சுவையாக fish kadai செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் கடல் மீன் வாங்கி கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அது கூட மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, ஜீரகப்பொடி, மிளகுத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து உப்பு போட்டு நல்லா 10 நிமிஷம் அளவுக்கு பெரட்டி வச்சிடலாம். 10 நிமிஷம் கழித்து தோசைக்கல்லில் எண்ணெய் விட்டு ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு 3 பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஃபிஷ்ஷு வந்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுருவோம். இப்போ வெங்காயம் கண்ணாடி மோடு வந்துருச்சு. கண்ணாடி பதம் வந்ததுக்கு பிறகு நம்ம பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா மடங்கி வேகிறதுக்காக மஞ்சள் தூளும் உப்பும் சேர்த்து கலர் மாறுற வரையும் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ இது கூட ஒரு பிஞ்சு கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக ஜீரகத்தூள், ஒரு சொலை புளி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். புளி சேர்த்து செய்யும்போது செம்ம டேஸ்ட் கொடுக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு மசாலா நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் மூடி போட்டுருங்க. 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் தேங்காய் பால் ஒரு 1/4 டம்ளர் திக்காக எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் விட்டு செய்யும்போது டேஸ்ட்டு செம்ம ரிச்சாக இருக்கும். ஸோ இப்போ பொரித்து வச்ச மீனை கொஞ்சம் கொஞ்சமாக கிரேவியில் சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துட்டு மசாலா, கிரேவி, மீன் எல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி மீன் உடையாமல் பெரட்டி கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு திறந்து பாருங்கள். மாஷா அல்லாஹ், செம்ம டேஸ்ட்டான நாக்கில் தேன் ஊறுற மாதிரி ருசியான ஒரு kadai fish curry செம்ம டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் வந்து பிடிச்சிருந்துச்சின்னு சொன்னால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சுட சுட சோத்தில் சப்பாத்தி, ரோட்டி, பூரி இது கூடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். ஒயிட் ரைஸில் இது மட்டும் இந்த குழம்ப வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டு அல்ட்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.